அன்பு நெஞ்சங்களுக்கு Sanju ma's vlog-ஓட அன்பான வணக்கம். நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஆமாங்க, ஏற்கனவே ஷார்ட்ஸ் எல்லாம் போட்டிருந்தேன் இல்லையா? இங்கே தம்பி வீட்டில் ஒரு ஃபங்க்ஷன், சண்டே வந்து ஃபங்க்ஷன் வச்சுருந்தாங்க. சும்மா வீட்டளவில் நெருங்கின சொந்தங்கள், அதாவது ஃபஸ்ட் சர்க்கிள் மட்டும் கூப்பிட்டு, ஏன்னா அவங்க வந்து அதுக்கப்புறமா கொஞ்சம் கிராண்டாக நல்லா வச்சுக்கலாம், குழந்தைக்கு ஸ்கூலுக்கு போகணும் அப்படிங்கிற வேலையெல்லாம் இருக்கிறதுனால ஃபங்க்ஷனை வந்து இந்த தடவை சிம்பிளாக வீட்லேயே வச்சுட்டாங்க. எல்லா ரிலேட்டிவ்ஸையும் பார்க்கணுங்கிறக்காகவே மெயினாக வந்து நம்ம இது மாதிரி ஃபங்க்ஷனுங்களுக்கெல்லாம் கிளம்பி போவோம். ஆமாங்க, அதே போல் தான், அதே சந்தோஷத்தோடு தான் நானும் கிளம்பி போனேன். அதே போல் இன்னொரு உண்மையான விஷயம் உங்கள்கிட்ட கண்டிப்பாக சொல்லியே ஆகணும். நிறைய இடங்களில் நம்ம ஒரு சில போலியான முகத்திரைகளை போட்டுட்டு நடிக்க வேண்டியதாக இருக்குது. ஆமாங்க, ஏன்னா உறவுகள் பழைய மாதிரியெல்லாம் இல்லை. பழைய காலத்தில், அதாவது பழைய காலத்துலன்னு சொல்கிறத விட சில வருடங்களுக்கு முன்பு எல்லாம் வந்து கொஞ்சம் நல்லா உண்மையான அன்போடு இருந்தாங்க, பாசத்தோடு இருந்தாங்க. அதனால் நம்மளுக்கு ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகிறனாலே அவ்வளோ ஒரு திருப்தியாக இருக்கும். போயிட்டு வந்தாலும் மனசுக்கு அது ஒரு நிறைவாக இருக்கும். இப்போல்லாம் அப்படி இல்லைங்க. ஏன்னா நிறைய செல்ஃபிஷான உலகமாகிப்போச்சு, நிறைய பொய் முகங்கள். அது அப்படியே பார்த்தா அப்படி ஒரு நாடகம் போடுவாங்க. இதுலேயே பார்த்திங்கன்னா ஒரு சில ரிலேட்டிவ்ஸ் கூட தான் நான் ரொம்ப மிங்கிள் ஆகிருக்கிறதா வீடியோலெல்லாம் உங்களுக்கு தெரியும். அது வந்து உண்மையும் கூட. ஏன்னா வந்து மனசார என் கூட பேசுகிறவங்க பழகிறவங்க கூட நான் உடனே காந்தம் மாதிரி போய் டக்குன்னு ஒட்டிக்குவேன். அதே சமயம் அந்த உதட்டளவுலையும் அந்த முகத்தில் வந்து உள்ள வன்மம் வச்சுட்டு அகத்தின் அழகு முகத்தில் தெரியும் பார்த்தீங்களா, அது மாதிரி டிக்கெட்டுகளை கண்டால் நான் கொஞ்சம் விலகியே இருந்துக்குவேன். ஏன்னா வாங்கின அடிகள் அப்படி, வலிகள் அப்படி. ஒரு சிலர்லாம் சொல்லியிருக்காங்க, ஏய் உன் சேனலை தூக்கிடுவேன், உன்னை ஒன்றும் இல்லாமல் பண்ணிடுவேன் அப்படின்னெல்லாம் பேசினவங்களுக்கெல்லாம் நான் திருப்பி சொல்கிறேன், நான் சுயம்பு, என் கூட முருகர் இருக்கிறார், கணக்கம்பட்டி ஐயா இருக்கிறார், என்னை யாரும் எதுவும் பண்ண முடியாது. அப்படி ஒரு சூழ்நிலை வந்தால் நானாக விருப்பப்பட்டு என் சேனல் வேண்டான்னு ஒதுங்கி போவனே ஒழிய என்னை வேற யாராலையும் அசைக்க முடியாது. சொல்கிறவங்க ஆயிரம் சொல்லட்டும், அந்த கடவுளுக்கு தெரியும், இந்த பிரபஞ்சத்துக்கு தெரியும் நான் உண்மையானவளா, என்னுடைய பாசம் அன்பு எல்லாம் உண்மையானதான். அதனால் வந்து மோஸ்ட்லி நான் வந்து ரிலேட்டிவ்ஸோட வீடியோஸ் போடும்போது, பாட்டுகள் எல்லாம் போடும்போது, அடேங்கப்பா இவங்க ஃபேமிலி என்ன ஒத்துமை அப்படின்னு எல்லாம் நினைக்காதீங்க. ஏன்னா உங்கள் வீட்டுகளில் எப்படியெல்லாம் பிரச்சனைகள் எல்லாமே இருக்குதோ அதே போல் தான் யூடியூபுக்காக, அதாவது நல்ல விஷயங்களை பகிரணும் அப்படிங்கிறக்காக நிறைய நெகட்டிவிட்டி ஆகட்டும், நிறைய மைனஸுகளை எல்லாம் வந்து நாங்கள் எடிட் பண்ணிவிட்டு வெறும் பாசிட்டிவிட்டி மட்டும் உங்களுக்காக ஸ்ப்ரெட் பண்ணிகிட்ருக்கோம். அதையே ஏற்றுக்கோங்க, இல்லைன்னு சொல்ல. அதுக்காக வந்து இவங்க என்னடா யூடியூபுக்காக நடிக்கிறாங்களான்னா, நடிக்கிறதுக்கு நிறைய இடங்கள் இருக்குங்க. எதுக்கு நம்மளாக ஒரு சேனலை உருவாக்கி அதில் நம்மளே ஏன் நாடகம் போடணும்? உண்மையாக இருக்கலாம். உண்மைக்கு எப்போவுமே அதாவது மதிப்பு ஜாஸ்தி. பொய் வந்து சீக்கிரம் பெருசாக வரும், அதே சமயம் இருக்கிற இடம் தெரியாமல் போயிடும். ஆனால் உண்மை அப்படி இல்லை, என்னைக்குனாலும் நின்று ஜெயிக்கும். இது நான் பேசுகிற வார்த்தைகள் எல்லாம் உங்களுக்கு புரியுதோ புரியலையோ, அதாவது நான் வந்து மனசார பேசுகிறேன். ஒரு சில மன வலிகளோடவும் பேசுகிறேன். நிறைய பேர் டான்ஸ் ஆடுறதையும் அப்படி தான் கேட்குறீங்க. அது வந்து தனிப்பட்ட ஒரு ஆசை, தனிப்பட்ட ஒரு உலகத்தில் என்னுடைய அதாவது என்ன மாதிரி இருக்கிற பெண்களுக்காகட்டும் உங்களுக்கெல்லாம் வந்து நான் என்ன சொல்கிறேன்னா, உங்களோட ஆசைகளை நீங்கள் இருக்கிற காலம் வரைக்கும் சந்தோஷமாக அனுபவிங்க, சந்தோஷமாக வாழுங்க அப்படின்னு சொல்லி ஒரு எடுத்துக்காட்டாக தான் அந்த டான்ஸ் ஆடுறனே ஒழிய வேறு எந்த ஒரு கெட்ட எண்ணத்துலேயும் இல்லை. புரிஞ்சுக்கிறவங்க புரிஞ்சுக்கோங்க, அவ்வளோதான்.